அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாத சண்முகநாத அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இணைந்தே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பாநகர் ஊரார் போகநாதர், கண்ணூர் அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி மங்குதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், மூன்முறை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமா என்பது அஷ்ட சித்துதானே இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆடையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதகொத்தமல்லி துவையல், வாழைக்காய் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும், அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கியரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா, குடிநீர் எவ்வளவு நாளும் குடிச்சீங்களா அஞ்சுட்டு இருக்காங்க.
அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
வந்துருங்க வந்துருங்க. அம்மா வாங்க, ஐயா வாங்க.
யார் சம்பளம்?
இந்த பக்கம் போயிருங்க.
செருப்பை களைச்சு போட்டு உள்ள வரிசைக்கு போயிருங்க.
செருப்பு பயணங்க காணோம்.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் வாழைக்காய் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
உள்ள போய் வரிசையா இன்னும் ஒரு பிளேட் முதல்ல வாங்கி
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொற்றாரை வெற்றியடையணும். குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
காட்டி போட்டோம்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
வரிசைக்கா உள்ள போய் வரிசையா வந்துடுங்க.
இழுக்க முடியாது.
அக்கா அந்த பக்கம் போங்கக்கா. அந்த பக்கம் போய் காய் ஊறுகாய்லாம் வாங்கி.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க?
இங்க வாங்க.
யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு? வேற என்ன வேணும்? அவங்க யாருக்கா?
அதான்
வரிசைக்கு போங்க.
எதுனா வரிசை
இல்லம்மா, யாரா இருந்தாலும் வரிசை தானேக்கா. நவுலுங்க, முறைப்படி வாங்க. இது யாரு? உள்ள போங்க, சாப்பாடு நிறைய இருக்கு.
தயிரா சாப்பிட வேணுமா?
ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்க நடைபெற அன்னதானமா பதினோரு வருஷமா திருச்சி துறையூர்ல இருந்து கொடுக்குறாங்க. அந்த குருநாதர் தேவையான அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்குறவனு இன்னொரு நாள் பசியாத்த உதவும். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தாக்க வரீங்க. யாரும் சேர்த்துக்குமா? பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. என்ன முடியாதவங்க இருந்தா வாங்கிட்டு வாங்க. என்ன தெரியாம இருப்பாங்க சில பேர், புதுசா வந்தா அவங்கள்ட்ட சொல்லுங்க. ஆஹ் பக்கத்து பெட்டுல வயசானவங்க இருந்து வாங்க ஆள் இல்லைன்னா நீங்க வாங்கி கொடுங்க. ஓம் அகத்தீசாய நம.
அம்மா வாழைக்காய் பொரியல், விதை கொத்தமல்லி துவையல் இருக்குமா, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
அது என்னன்னா